குருவே சரணம். அதாவது எல்லாருமே சாப்பிட்றோம், உயிர் வாழ்றதுக்காக சாப்பிட்றோம். பட் நமக்கு ஆரோக்கியம் நம்ம உடம்புல இருக்குதா? சாப்பாடு நம்மளை நீண்ட நாள் ஆரோக்கியமாக வாழ வைக்குதா? அந்த சாப்பாட்டின் மூலமாக எனக்கு நோய் இல்லாத ஒரு ஆரோக்கியமான உடல் கிடைக்குதா அப்படிங்கிற இடத்துல கேள்வி இருக்கு. சத்தான சாப்பாடு சாப்பிட்டாலும் சரி, சத்தே இல்லாத சாப்பாடு சாப்பிட்டாலும் சரி, ஒரு நீண்ட ஆயுள் அப்படிங்கிறது, ஒரு நிறைவான அந்த உடல் ஆரோக்கியம் அப்படிங்கிறது நம்மகிட்ட இல்லாம தான் இருக்குது. இப்போ அப்படிப்பட்ட சூழ்நிலையில என்னுடைய உணவுல என்னால் மாற்றம் கொண்டு வர முடியல, ஆனால் என் உடம்பையும் மனசையும் நான் ஆரோக்கியமாக வச்சுக்கணும், அதுக்கு ஏதாவது வாய்ப்பு இருக்கா அப்படின்னா அதுக்கு ஒரு சூத்திரம் இருக்கு. பாவனா தீர்த்தம் அப்படின்னு சொல்லிட்டு, இந்த தீர்த்தத்தை ஒரு மனிதன் அருந்த பழகிவிட்டானே ஆனால் அவனோட உடம்பு என்னைக்கும் ஆரோக்கியமாக இருக்கும், நல்ல நீண்ட ஆயுளையும் கொடுக்கும். அது என்ன சார் பாவனா தீர்த்தம்? இப்போ பாவனா தீர்த்தம்னா எப்படி இருக்கும், எங்கே இருக்கும், எப்படி கிடைக்கும்? இப்போ நம்மெல்லாம் சாப்பிட்றோம். சாப்பிடும்போது என்ன செய்வோம்? மொபைல் பார்ப்போம், டிவி பார்ப்போம், புக்கு படிப்போம். இதெல்லாம் நம்ம சாப்பிட்ற நேரத்தில் செய்கிற வேலைகள். இல்லை சார், நான் அதெல்லாம் பார்க்கறதில்ல, டிவி பார்க்க மாட்டேன், மொபைல் பார்க்க மாட்டேன், புக்கு படிக்க மாட்டேன், ஆனால் சாப்பிடுவேன். இதை செய்யாட்டியும் கூட இன்னொன்று செய்வீங்க. சாப்பிடும்போது என்ன பண்ணுவீங்கன்னா, உங்கள் திங்கிங் பூரா தொழில் பண்ணுற இடம், வேலை செய்கிற இடம், குடும்பம், நண்பர்கள், உறவுகள், இப்படி எல்லார் பக்கத்துலேயும் தான் உங்கள் கவனம் இருக்கும். சாப்பாட்டில் என்றைக்குமே இருக்காது. இப்போ நீங்கள் சாப்பிட்ற சாப்பாடு என்ன பண்ணுன்னா, உள்ளே போய் உள்ளுக்குள்ளார நீங்கள் கொடுக்குற இன்புட் அத்தனையுமே சத்தாக பிரிக்கிறதுக்குன்னும், கழிவாக பிரிக்கிறதுக்குன்னும், உடல் இயங்குறதுக்கு தேவையான இயங்கு சக்தியாக அதை கன்வெர்ட் பண்ணுறதுக்குன்னு சொல்லிட்டு ஒரு பெரிய மெக்கானிசம் வேலை செய்யுது. அந்த சத்து பிரியுது அப்படின்னா, வெறும் சத்தா மட்டும் பிரிஞ்சா உங்களுக்கு அந்த இயக்க சக்தி கிடைக்காது, அந்த தெய்வீகமான இயக்க சக்தி கிடைக்காது. அந்த சத்துக்களோட கொஞ்சம் உணர்வு, நல்ல உணர்வு, பாசிட்டிவான உணர்வுகளும் அந்த சத்தோட ஆட் ஆகணும். இப்போ நீங்கள் சாப்பிட்றீங்க, சாப்பிடும்போது உங்கள் கவனம் சாப்பாட்டில் எப்பயுமே இருக்காது. நீங்கள் சாப்பிட்றீங்க, தண்ணி குடிக்கிறீங்க, டீ குடிக்கிறீங்க, ஜூஸ் குடிக்கிறீங்க, ஏதோ ஒன்று, உங்கள் கவனம் அதில் எப்பயுமே இருக்காது. அப்போ அதன் மூலமாக உருவாகக்கூடிய அந்த சத்துக்கள், இயங்கு சக்தி, இது எதுவுமே உயிரோட்டமாக இருக்காது. இப்போ அந்த பாவனா தீர்த்தம் அப்படிங்கிறது என்ன பண்ணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ரொம்ப நாளெல்லாம் தேவையில்லை, வெறும் 3 நாட்கள் தான்.
ரொம்ப நாளாக இருக்கக்கூடிய acidity, digestion problem, gas problem, உடம்புல இருக்க அங்கங்கே இருக்க அசதி, இது எல்லாத்தையும் உடனே மாற்றும். பெரிய பெரிய வியாதிகளை கொஞ்ச நாள்ல அப்படியே மாற்றிடும். என்ன செய்யணும்? முதல்ல கீழே உட்காந்து சாப்பிடணும். முதல் கண்டிஷன். நீங்கள் தண்ணி, ஜூஸு ஏதோ ஒன்று கீழே உட்காந்துக்கோங்க. சம்பளம் போட்டு கீழே உட்காருங்க. சாப்பிடும்போது மேக்சிமம் சாப்பாட்டு எடுத்து இந்த வாய்க்குள்ளே உதட்டை தாண்டி உள்ளே கொண்டு போயிட்டீங்கன்னா கண்ணை மூடிக்கோங்க. சாப்பாட்டை பார்க்கும்போது தான் உங்கள் கண்ணு திறந்துருக்கணும். சாப்பாடு எடுத்து வாயில் போட்டிங்கன்னா கண்ணை மூடிக்கணும். மூடிட்டு அந்த சாப்பாட்டை மெல்லும்போது அல்ல ஜூஸை குடிக்கும்போது அந்த தண்ணியை குடிக்கும்போது அந்த தண்ணியில் என்னென்ன டேஸ்ட் இருக்குது, என் வாயில் எங்கெங்கெல்லாம் அது படுது, உள்ளுக்குள்ளே எங்கே போகுது, நான் சரியாக மெல்றேனா, அதில் காரம் சரியாக இருக்கா அப்படின்னு கண்ணை மூடி அதை மென்று ரசித்து ருசித்து அப்படியே உள்ளே அனுப்பணும். இப்படி கண்ணை மூடி நீங்கள் ரசித்து ருசித்து அதை உள்ளே அனுப்புனீங்கன்னா என்ன ஆகும்னா, அதன் மூலமாக பிரியக்கூடிய அந்த இயங்கு சக்தி சத்துக்கள் உயிரோட்டம் உள்ளதாக மாறும். அந்த உயிரோட்டம் உள்ளதாக அது மாறிச்சு அப்படின்னா உள்ள இருக்கக்கூடிய ஒவ்வொரு செல்களையும் அது உயிர்ப்புள்ளதாக மாற்றிடும். அப்படி செய்யறதுக்கு பேர் தான் பாவனா தீர்த்தம்னு பேர். இப்போ எல்லாரும் சொல்லுவாங்க, அமிர்தத்தை இறக்குறதுக்கு நான் பெரிய பயிற்சி பண்ணுறேன் அப்படின்னு எல்லாம் சொல்லுவாங்க. நீங்கள் அமிர்தத்தை இறக்குறதுக்கெல்லாம் ஒன்றும் பயிற்சியெல்லாம் பண்ண வேண்டிய அவசியமே இல்லை. ஏன்னா அந்த உடம்புக்கே அந்த அறிவு இருக்குது. நீங்கள் சாப்பிடுவீங்க. ஒவ்வொரு மனுஷனுக்கும் ஒரு குறிப்பிட்ட கால இடைவெளியில் அந்த அமிர்தம்ங்கிறது ஸ்டோர் ஆகும். ஸ்டோர் ஆனவுடனே கீழே இறங்கும். அமிர்தம்ங்கிறது அப்படியே ஸ்டோர் ஆகிக்கிட்டே இருக்கும். ஃபுல் ஆனவுடனே கீழே இறங்கும். இது எல்லாத்துக்கும் நடக்கும். கீழே இறங்குற அமிர்தம் கீழே வந்து அந்த ஜீரண மண்டலத்தில் விழுந்து வேஸ்டாக போகுது. நமக்கு சித்தர்களுக்கு அது விழுந்து எல்லா நாடிகள் வழியாகவும் போய் மரணமில்லா பெருவாழ்வுக்கு சப்போர்ட் பண்ணுது. இப்போ அந்த அமிர்தம் எதுலேருந்து வருது? நீங்கள் சாப்பிட்ற சாப்பாடு, குடிக்கிற தண்ணி, சுவாசிக்கிற காற்றுல தான் அந்த அமிர்தமும் உருவாகுது. அதை கொஞ்சம் ரசித்து உள்ளே கொடுத்தீங்கன்னா அந்த அமிர்தம் பாவனா தீர்த்தமாக மாறி உங்கள் உடம்பை நீண்ட நெடுங்காலம் ஆரோக்கியமாக வச்சுருக்கும். நீங்கள் சொல்கிறீங்க அவசரமான நேரம், ஆஃபீஸ்க்கு டைம் ஆயிடுச்சு, டைம் இல்லை அப்படிங்கிற காரணத்தை சொல்கிறீங்க. ஏன் அவ்வளோ வேகமாக ஓடுறீங்க? சம்பாதிச்சு வைக்கணும் குடும்பத்துக்காக, பிள்ளைகளுக்காக, எல்லாம் சரி. நீங்கள் சம்பாதிச்சு வச்ச ஒன்றை அனுபவிக்கிறதுக்கு நீங்கள் இருக்கணும். நீங்கள் சம்பாதிச்ச ஒன்றை உங்கள் குடும்பம் அனுபவிக்கிறத பார்த்து ரசிக்கிறதுக்கு நீங்கள் இருக்கணும். சும்மா இல்லை, ஆரோக்கியமாக இருக்கணும். அப்போ எங்கே தப்பு நடக்குதோ அங்கே சரி பண்ணலைன்னா எல்லாம் இருக்கும். அதை ஆரோக்கியமாக ரசித்து பார்க்கறதுக்கு உங்கள்கிட்ட ஆரோக்கியம் இருக்காது, இல்லை நீங்களே இருக்க மாட்டீங்க. ஸோ உள்ளே போகிற அந்த இன்புட்டில் ஒரு 10 நிமிஷம் உங்கள் கவனத்தை சரியாக வச்சிங்க அப்படின்னா அது பாவனா தீர்த்தமாக மாறி உங்கள் உடம்பை மட்டுமில்லை, மனசை மட்டுமில்லை, வாழ்க்கையவே ஆரோக்கியமாக வச்சுருக்கும்.
சாமி, நீங்கள் வாழ்கிறதா இருந்தால் இப்படித்தான் வாழணும்னு முடிவு பண்ணிட்டீங்கன்னா ஆரோக்கியமாக வாழ்கிறதுக்கு ட்ரை பண்ணுங்க. அப்படியெல்லாம் முடியாது, நான் அவசரமான வாழ்க்கை வாழ்கிறேன், எனக்கு டைம் இல்லை அப்படின்னா வாழ்கிறத நிறுத்திக்கிறது ரொம்ப நல்லது. வாழ்கிறதுன்னு அதுக்கு அர்த்தம் ஆரோக்கியமாக வாழ்கிறதுன்னு அர்த்தம் இல்லையா? வாழ்வதை விட வீழ்வதே மேல் அப்படிங்கிறது தான் நம்ம சபையினுடைய முத்தாய்ப்பான ஒரு வார்த்தை. பாவனா தீர்த்தம் ஒவ்வொரு மனிதனும் பருக வேண்டிய அற்புதமான தீர்த்தம். உணவை ரசித்து உண்ணுங்கள், வாழ்க்கை சூப்பராக இருக்கும். குருவே சரணம்.